Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை, அதாவது இந்த நாளிலும் கிறிஸ்து பிறப்பின் நாட்களில் நாம் இருக்கிறோம். இந்த பிறப்பின் செய்தி உலகமெல்லாம் கொண்டாடும் பொழுது நாமும் கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த நாளிலும் கூட அவருடைய பிறப்பின் செய்தியை ஒரு வார்த்தைகளை சொல்லி உங்களுக்கு செபிக்க விரும்புகிறேன். லூக்கா என்னும் சுவிசேஷம் 2ஆம் அதிகாரத்தில் 7ஆம் வசனம், அவள் தன் முதற் பேறான குமாரனை பெற்று சத்திரத்தில் அவளுக்கு இடமில்லாதிருந்தபடியினால் பிள்ளையை துணிகளை சுற்றி முன்னிலையிலே கிடத்தினாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் குடி மதிப்பு எழுதும்படி உலகமெங்கும் ஒரு கட்டளை பிறந்ததுனால அவங்க எல்லாரும் சொந்த ஊருக்கு போயிட்டு இருக்கிறாங்க. அவங்க போகிற வழியில் அவர்களுக்கு பிரசவ காலம் நேரிட்டது அப்படின்னு போட்டிருக்குது. அவங்க போகும்போது அவங்களுக்கு எல்லா ஜனங்களும் ஒரே டைம்ல போனதுனால அங்கே சத்திரத்தில் லாட்ஜில் எங்கேயுமே இடம் கிடையாது. இடம் கிடையாத சூழ்நிலையில இயேசு கிறிஸ்து எங்க பிறந்தாருன்னு போடலை. ஆனா இங்க என்ன போட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளையை சுற்றி பாருங்க, சத்தத்துல இடம் இல்லாது இருந்தனாலே பிள்ளையை துணிகளில் சுற்றி முன்னணையில் முன்னணை என்றால் மாடு கட்டியிருக்கிற இடம், அந்த மாட்டுக்கு வைக்கோல் போடுற இடம் தான் அந்த முன்னணை. வைக்கோல் போடுற புல்லு போட்டு மாடு மேயிற இடம் தான் அந்த முன்னணை. அதுல ஒரு ஒரு இதை கட்டியிருப்பாங்க, அந்த மரத்தை வச்சு மரத்தை அந்த சைடில் புல்லை போடுவாங்க. ஸோ அதுல தான் கொஞ்சம் போல இடம் கிடையாது. அந்த இடத்துல பிள்ளையை கிடத்தினார் என்று சொல்ல. இந்த பிள்ளை யார் என்று நமக்கு தெரியும். உலகத்தின் இரட்சகர், உலகத்தின் ராஜா என்று சொல்ல, யூதருக்கு ராஜா, உலகத்தின் இரட்சகர், அவர் ஒரு மேசியா. இப்படிப்பட்ட ஒரு தேவன் பாருங்க, அவர் பிறப்புக்கு இடம் இல்லை. அவங்க எங்க இந்த உலகத்துல அவருக்கு இடம் இல்லை. பாருங்க, இந்த காரியங்களை நம்மெல்லாம் யோசனை பண்ணி பார்க்கும்போது அவர் வளர்ந்த பிறகு கூட அவர் சொல்றாரு, அவர் சிலுவையில தொங்கும் போது அவர் சொல்லுவார், என்ன சொல்லுவாருன்னா, நரிகளுக்கு குழிகளும் ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகளும் இருக்கு, ஆனா மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடமில்லை என்று சொல்லி. அப்படியானால் அவர் எங்கே தலை சாய்த்தார் என்று நீங்க பாத்தீங்கன்னா, இந்த பூமியில அவர் தலை சாய்க்கவில்லை, அந்த இடத்துல தலை சாய்த்தார் என்று சொல்லப்பட்டது. எங்கன்னா சிலுவையில தொங்கும் போது அவர் சிலுவையிலேயே ஜீவனை விட்டார். அவர் ஜீவன், அவர் தலை சாய்க்க இடமில்லை என்று சொல்லும். அப்படியே இவ்வளவு பெரிய ஆண்டவருக்கு இந்த உலகத்துல எவ்வளவு ஒரு வறுமையான ஏழையான ஒரு கோலமா இருந்தார் என்று சொல்லி பார்க்க வேண்டும். இன்றைக்கு நாம யோசனை பண்றோம், கிறிஸ்துமஸ் வந்த உடனே என்னென்னலாம் செய்யலாம் பாருங்க. இயேசு பிறந்துட்டாரு, சந்தோஷம் தாங்க முடியாம கடைகள்ல போயிட்டு அவ்வளோ பர்ச்சேசிங், துணியெல்லாம் அவ்வளோ துணி வாங்குறது, அவ்வளோ ட்ரெஸ் வாங்குறது பாருங்க. அது மாத்திரம் நகை நட்டுகள் வாங்குறது. அநேகர் பாருங்க இப்படிலாம் பண்ணி வீட்டுல தொந்தரவு பண்ணி கடன் வாங்கி அதை வாங்கி இன்னைக்கு பண்டிகையை தாங்க முடியல சந்தோஷம் பண்ணி கடைசியில கடத்துல மாட்டி கஷ்டப்படுற குடும்பம். ஆனால் இயேசுவுடைய பிறப்பை பாருங்க, அவருக்கு இடமே இல்லை. அவர் எங்க கிடத்தினார்கள் சற்று யோசனை பண்ணி பார்க்க வேண்டும். கிறிஸ்தவர்களாகிய அநேக ஜனங்கள் பாருங்க, இப்படித்தான் தேவையில்லாதபடி செலவுகளை செய்கிறார்கள். இந்த செலவு யாருக்கு பாருங்க, இயேசு தம்மை தாமே யோவான் 3:16 பிதாவான தேவன் தம்மை அவர் குமாரன இயேசு கிறிஸ்து ஒப்பு கொடுத்தார்.
ஒரே பேறான குமாரனை ஒப்பு கொடுத்தது போல இன்றைக்கு இயேசு இந்த உலகத்துல வந்து நாமும் மற்றவர்களுக்கு எதாவது செய்யும்படி இந்த காலை வேளையிலே ஒப்பு கொடுக்க வேண்டும். இந்த நாள் பாருங்க, பண்டிகை கொண்டாடுகிற நாட்கள் இன்னைக்கு டெக்கரேஷன்ஸ் அது பயங்கரமான செலவுகள் பண்ணுவாங்க. டெக்கரேஷன் பண்றதுல, ஸ்டார் கட்டுறதுல, லைட்டு போடுறதுல, அது மாத்திரமல்ல வித்தியாசமான ஆகாரங்களை செய்வதில் அதிக செலவுகளை பண்றோம். ஆனா இதெல்லாம் இயேசு கிறிஸ்து பண்ண சொன்னாரா? பாருங்க, இயேசு கிறிஸ்து பண்ண சொன்னாரா? அதனால என்ன நமக்கு கிடைக்குது? இது எல்லாம் மற்றவர்களுக்கு நாம் செய்ய வேண்டியது. ஸோ சாப்பாடு கிடைக்காதவர்களுக்கு, துணி இல்லாதவர்களுக்கு, ஆதரவற்றவர்களுக்கு, உதவியற்றவர்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய காரியங்கள். அதற்காக தான் பாருங்க இயேசு ஏழை கோலமானார். பாருங்க வசனம் நம்ம அநேகர் சொல்லுவாங்க, ஓம் ஸ்ரீ தரித்திர நாராயண நமகான்னு சொல்லுவாங்க. தரித்திர நாராயண ஏழை கோலமாய் வந்தார். அதனாலதான் பாருங்க இந்த ஏழைகளுக்கு மனம் திரும்ப முடியும். ஒருவேளை அவர் அரண்மனையில பிறந்திருந்தா யார் வந்திருப்பா? யாருமே வந்திருக்க மாட்டாங்க. பெரிய பெரிய ஆட்கள் தான் வருவாங்க. சின்னவங்களாம் அரண்மனைக்குள்ள போக முடியாது, ஏழைகள் போக முடியாது, மேய்ப்பர்கள் போக முடியாது. தூதர்கள் யாருக்கு அறிவித்தாங்க? மேய்ப்பர்கள் தான் அறிவித்தார்கள். இயேசு எங்கள் பிறந்திருக்கார், இரட்சகர் பிறந்திருக்காருன்னு அறிவித்தாங்க. ஆனா போய் பார்த்தது அவங்க தான் போய் பார்த்தாங்க. இன்றைக்கும் இந்த ஏழை கோலமாய் வந்த இயேசு யாருக்காக வந்தார்? ஏழைகளுக்கு வந்தார். இந்த கால வேளையில நீங்கள் அதை புரிந்து கொண்டு இன்னும் செய்ய வேண்டிய காரியம் என்னன்னா, ஏழைகளுக்கு உதவி செய்வது, ஏழைகளுக்கு ஆகாரத்தை கொடுப்பது, துணிகளை கொடுப்பது, முடிந்த உதவிகளை பண்ணுவதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ் என்பதை நாம் அறிந்துக்கணும். இயேசு பிறந்துட்டார், வந்துட்டார், வேலையை முடிச்சுட்டு பரலோகத்துக்கு போயிட்டாரு. இன்னைக்கு நாம இப்பதான் பிறந்திருக்காரு, தூங்கு தூங்குன்னு இயேசு தூங்க வைத்து கொண்டு இருப்பதல்ல. பாருங்க, தூங்கு தூங்கு பாலானின்னு தூங்க வச்சிட்டு இருக்கிறாங்க. அவர் தூங்கி முடிச்சு எத்தனை 2000 வருஷம் ஆச்சு. ஆனால் அந்த நோக்கம் இன்னும் நிறைவேறவில்லை. அநேகருக்கு தெரியவில்லை. இயேசு ஏன் பிறந்தாருன்னு தெரியல, எதுக்கு வந்தாருன்னு தெரியல. அதை நாம் நிறைவேற்ற கடமைப்பட்டிருக்கிறோம். நாட்களில் அறிந்த நீங்கள், புரிந்த நீங்கள் அநேகருக்கு இயேசுவின் சுவிசேஷத்தை சொல்லுங்க, அந்த நோக்கத்தை சொல்லுங்க. அவர் தன்னைத்தானே ஒப்பு கொடுத்தது போல நாங்களும் உங்களுக்கு ஏதாவது உதவி செய்ய எங்களை ஒப்பு கொடுக்கிறோம்னு சொல்லி அந்த காரியத்தை செய்யுங்கள். அதிலே ஆண்டவர் பிரியமாயிருப்பார். ஏழைகளுக்கு இரங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். ஏழைகளுக்கு உதவி செய்கிற நாள் தான் இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை. ஏழைகளுக்காக இயேசு இந்த உலகத்திலே தரித்திரனாய் வந்தார். அநேகரை பெரிய ஆசீர்வாதத்தை உண்டாக்கும்படி தரித்திரனாய் வந்தது போல இன்னைக்கு நமக்கு பாருங்க, இப்போ அங்க இடம் இல்லாதிருந்தது. சுற்றி முன்னிலை சுற்றி முன்னிலை கடத்தினார், இடம் இல்லாதிருந்தது அவருக்கு. பாருங்க, ஏன் இந்த உலகத்தை படைத்த சர்வ வல்லவருக்கு இடம் இல்லையா? சற்று யோசனை பண்ணி பாருங்க. அவர் தன்னை தானே தாழ்த்தினபடினாலே, வசனம் சொல்லுது, பிதா அவர் தாழ்த்தின பிதா அவர் எல்லாத்துக்கும் மேல உயர்த்தினார் என்று சொல்லப்பட்டிருக்கு. எல்லா நாமங்களும், பூலத்தோர் உள்ள நாமம், பூமியில் உள்ள நாமம், வானத்தில் உள்ள எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம் இயேசுங்கிற நாமம் உயர்த்தப்பட்டது. காரணம், அவர் தம்மை தாமே தாழ்மையாய் உலகத்தில் வந்தார். இன்றைக்கும் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, தாழ்மையாய் பிறந்த இயேசுவுக்கு ஒரு நல்ல தாழ்மையான ஒரு கொண்டாட்டத்தை கொண்டாடுவோம். பெருசா ஆடம்பரமா கடன் வாங்கி பண்ண விட்டுடுவோம், ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க ஒப்பு கொடுங்க. அநேகருக்கு ஆசீர்வாதமாய் கர்த்தர் உங்களை மாற்றுவாராக. இந்த இயேசு உங்க உள்ளத்திலே வந்து பிறப்பாராக, அநேக ஆசீர்வாதத்தை உண்டாக்குவாராக. நம்ம இப்பொழுது நான் உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, எல்லா ஆண்டவரே, இந்த காலை வேளையில கூட ஆண்டவர் இயேசு பிறப்பின் நற்செய்தி உலகமெல்லாம் போய்க்கொண்டிருந்தாலும் ஆண்டவரே, ஆடம்பரமாய் இருக்கிற காரியத்துக்கு அல்ல ஆண்டவரே, நீ ஏழை கோலமாய் சத்திரத்துல இடமில்லாமல் மாட்டுத் தொழுவத்தில் முன்னணியிலே உம்மை கிடத்தினதை நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, வசனத்தின்படி ஏழையாய் வந்த இயேசு ஆண்டவரே அநேக ஏழைகளுக்கு உதவி செய்கிற வல்லவராய் இருக்கிறதுக்கு ஆசீர்வதிக்கிறோம். இன்றைக்கு அந்த வேலையை நாங்கள் உங்களுடைய அடிச்சுவடுகளை பின்பற்ற உதவி செய்யும். இந்த வசனத்தை பார்க்கிற கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீ பிறந்த நோக்கங்கள் நிறைவேறும். பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினாலே இந்த பிள்ளை எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கிருபைக்குள் மறைத்துக்கொள்ளும், தாழ்த்துக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். பாருங்க, ஏழை கோலமாய் வந்த பிள்ளை சுற்றி முன்னிலை கிடத்தினாங்க, இடமே இல்லாம இருந்துச்சு. இன்றைக்கு நாம இடமில்லாம இருந்து உண்மையிலே இடமில்லாம எவ்வளவு கஷ்டப்படுகிறோம். ஸோ ஆண்டவரை நோக்கி பார்ப்போம், அவரை போல மாறுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் சந்திக்க வரலும் கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.